வணக்கம். எல்லாம் வல்ல ஆதிபகவன் திருவடிகளை என் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய திருக்குறள் வகுப்பை தொடங்குவோம். இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்தின் இறுதி குறள் இது, பத்தாவது குறள். இது வந்து இந்த இல்வாழ்க்கைங்கிற அதிகாரத்தில் குடும்ப தலைவனுக்கு சொல்லப்பட்ட அறிவுரைகள் அப்படின்னு பொதுவாக அறிஞர்கள் கருதுறாங்க. அடுத்தது குடும்ப தலைவிக்கு வரும், அப்புறம் நன்மக்கள் பேர் வரும். இப்போ வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையம் அப்படின்னா இந்த உலகம், நில உலகம். எல்லா பொருள்களையும் வைக்கப்படுவதற்கு இடமாவதால் அது வையம். எல்லாத்தையும் இங்கே தான் வச்சாலும் அது வையம். இப்போ வையத்துள் நில உலகம். வாழ்வாங்கு வாழ்பவன். வாழ்வாங்கு அப்படின்னா எப்படி வாழ வேண்டும் என்று அறநூல்களும் நீதி நூல்களும் வலியுறுத்துகின்றனவோ அதுபடி வாழணும். இப்போ இல்லறத்தில் இருக்கிறவனுக்கு பதினேழு இது சொல்லியிருக்காங்க. அதில் ஒழுக்கமுடைமையில் முக்கியமான ஒழுக்கமுடைமை வந்து பிறன்மனை நோக்காமை, பொறையுடைமை, இன்சொல் கூறுதல், விருந்தோம்பல், அன்புடைமை, அந்த மாதிரி நிறைய சொல்லுவார். இதுகளை எல்லாம் பின்பற்ற வேண்டும். அதாவது எதையெல்லாம் பின்பற்ற வேண்டுமோ அதையெல்லாம் பின்பற்ற வேண்டும், எதையெல்லாம் விலக்க வேண்டுமோ அதையெல்லாம் விலக்கணும். விலக்கி அதுதான் வாழ்வாங்கு வாழ்பவன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் அவன் எப்பேற்பட்டவன்னா வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வைக்கப்படும்னா என்னன்னா கருதப்படும் அப்படிங்கிறது தான் பொருள். கொண்டு போய் இந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவனை தூக்கி கொண்டு போய் வானுரையும் தெய்வத்துக்குள்ள நடுவில் வைக்கிறது அப்படின்னு அர்த்தம் அல்ல. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று கருதப்படும். ஒரு மன்னன் இருக்கிறான், அந்த மன்னன் வந்து முறையை ஆட்சி செய்து முறை செய்து காப்பாற்றும் மன்னவன், மக்களை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுறான். அந்த மன்னவன் மக்களுக்கு இறை, அவன் தெய்வம் என்று கருதப்படும் தான். ஆனால் அந்த குறளையும் எழுதியிருப்பாரு, இறை என்று வைக்கப்படும். இப்போ வைக்கப்படும்னா கருதப்படும். இப்போ ஒழுக்கமா ஒருத்தன் வந்து குடும்ப தலைவன் ஒருத்தன் எப்படி வாழ வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லி இருக்கிறாரோ அதன்படி வாழ்கிறான். அவன் வானுரையும் தெய்வத்துள், அதாவது அந்த காலத்து இருந்த வழக்கம் இந்த காலத்தில் இருந்த வழக்கத்தை வச்சு சொல்றாரு. பொதுமக்களுடைய வழக்கம் என்னன்னா தெய்வத்தை போய் வழிபடணும், அவர்கள் எல்லாமே தேவர்கள் வானுலகத்தில் வசிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பொது கருத்தை ஒட்டி சொல்றாரே தவிர வள்ளுவருக்கு அந்த கருத்தான எனக்கு என்னுடைய சொந்த கருத்து என்னன்னா, அவர் அப்படி நினைக்கல. ஏன்னா இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டேங்கிறாரு. இறைவன் அப்படின்னாலே தங்குதல், இறைனா தங்குன்னு அர்த்தம். அவர் இறைவன் வந்து வள்ளுவரை பொறுத்தளவுக்கு அங்கெங்கனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன், உள்ளும் புறம்புமாக எல்லா பொருள்களுக்கு உள்ளும் எல்லாவற்றுக்கும் கடந்தும் இருப்பவனால் அவர் கடவுள். அதனால வானத்தில் தான் வசிக்கிறார் அப்படின்னு நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு மக்களுக்கு சொல்ற மாதிரி எனக்கு தோணுது. வான் உறையும், வானத்தில் வாழ்கின்ற தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறீங்க. அந்த தெய்வத்துள் தெய்வத்துக்கு இணையமாக கருதப்படுவார்கள். அப்படின்னா தெய்வத்தன்மையெல்லாம் வாய்ந்த ஒருத்தனாக மாறணும்னா என்ன பண்ணணும்? திருமணம் செய்து கொள்ள வேண்டும், குழந்தை குட்டிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவன் வாழ்வாங்கு வாழ வேண்டும். எதை விலக்க வேண்டுமோ அதை விலக்கி, எதை பின்பற்ற வேண்டுமோ அதையெல்லாம் பின்பற்றி வாழ்ந்தான்னா அவன்தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன். அப்ப மனிதன் என்பவன் தெய்வமாகலாங்கிறது இதுதான். தெய்வம் ஆகலாம்னா நீங்க தெய்வம்னு கருதிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த தெய்வம் ஆகலாம். தெய்வத்தன்மை கொண்டவனாக மனிதன் மாறலாம். இல்லைன்னா என்னவாகும்? மனிதனாக பிறந்திருப்பான், மனிதன் ரூபத்துல அவன் வந்து மிருகமாக மாறலாம். அதாவது மனிதனுக்கும் கயவர்களுக்கும் வித்தியாசமே தெரியாது. மக்களே போல்வர் கயவர் ஒரு இன்னொரு குறள்ல, மக்களே போல்வர் கயவர் அவர் என்ன ஒப்பாரி யாம் கண்டதில் அப்படின்னு ஒரு குறள் வரும். அப்படின்னா ரெண்டு பேரும் மனுஷ ரூபத்தில் தான் இருப்பான். ஆனா அவனுடைய குணத்திலையும் செயல்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் மிருகம், ஒருவன் தெய்வம். ஏன்னா இவன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், அவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்படி வாழ்வாங்கு வாழாமல் கயவனாக இருப்பவன் மிருகத்துள் வைக்கப்படும். அப்போ இதுதான் வந்து வித்தியாசம். மனிதன் தெய்வமாகலாம், மனிதன் மிருகமாகலாம். இந்த குறள் ரொம்ப முக்கியம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வானில் உறைவதாக நீங்கள் கருதி கொண்டிருக்கின்ற அந்த தெய்வத்தன்மை பொருந்தியவன் என்று அவன் கருதப்படுவான். நன்றி, வணக்கம்.